பொம்பளை பிள்ளைய தான் பாதுகாப்பா வச்சுக்கணும்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது.
எல்லா பிள்ளையும் பாதுகாப்பு வச்சுக்கிறோம்
பெண் பிள்ளைய பாதுகாப்பா வச்சுக்கிறதும் சரி, ஆண் பிள்ளைகளை பாதுகாப்பா வச்சுக்கிறதும் சரி, அவங்க அவங்க குடும்பத்தோட சரியா இருந்தா சரி. பத்து வயசுக்கு மேல ஒரு பெண் வளர்ந்துட்டானா அது பெத்த தகப்பனா இருந்தாலும் கூட கிட்டத்துல படுக்க விடக்கூடாது. அப்படி காலம் இனிமேல் வந்தா தான் இனிமேல் நல்ல சரியா இருக்கும். இல்லைன்னா இப்ப பூரா அப்பனே சோழி பார்க்க ஆரம்பிச்சுட்டேன், எங்கிட்டு போய் சொல்றதுன்னு தெரியல.
மேடம்.
ஆமா,
காலம் கலியுக காலம் தெரியுங்களா? ஒரு பெண்ணு உண்மைக்குமே கேரளால
காலம் காலம் மாறட்டும்ங்க. அஞ்சறிவு உள்ள மிருகம். ஒரு ஆடு குட்டி போடுது, ரெண்டு குட்டி, ஒரு கெடா குட்டி ஒரு பொட்டை குட்டி போடுது. நல்லா கவனிச்சு கேளுக்கங்க.
ஆமா ஆமா
ஒரு ஆடு ஒரு கெடாவையும் ஒரு குட்டி ஒரு பொட்டையும் குட்டி போடுது.
பொட்டையும் கொட்டையும் போடும்.
ஆனா அந்த புட் பொட்டை குட்டியை இன்னொரு ஆட்டுக்கு தான் செனைக்கு சேர்த்துவான்.
ஆமா
ஆனா அந்த கெடா வளர்ந்து என்ன ஆகும், திரும்ப தன்னோட தாயாடோடைய செனைக்கு சேரும்.
ஆமா,
இது ஐந்தறிவு படைச்ச மிருகத்துக்குள்ள குணம்.
பகுத்தறிவு இல்லாத ஜீவன்.
ஆனா ஆறாவதா ஒரு அறிவு மனிதனுக்கு கொடுத்துருக்கானா என்ன, இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது, இவன் சித்தப்பே இவன் பெரியப்பே இவன் அப்பே இவன் மாமே, இவன் தான் நமக்கு கட்ட போறவன், இவன் எனக்கு அண்ணே இவன் தம்பின்ற ஒரு, இவன் நம்ம தங்கச்சி, இவன் ஒரு அம்மா நம்ம அக்கா அப்படின்ற ஒரு உணர்வோட பழகணும்.
இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது.
இதனை இதனால் இதனை இதனை ஆராய்ந்து இதனை செய்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம்.
ஆஹா
ஆனா ஆறாவது அறிவா நம்ம யாராவது ஏதாவது பயன்படுத்துறோமா? கிடையாது.
இல்லையே.
அஞ்சு அறிவு உள்ள மிருகத்தை கீழே கீ கீழையும் காட்டிலும் நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த போதை அதை மட்டப்படு, அந்த ஆறாவது அறிவை மட்டப்படுத்திடுது.
இதுக்கு காரணம் போதை.
ஆமா,
போதைங்கிறது நம்ம கொண்டு வரல.
மனபோதை ரொம்ப முக்கியம்.
ஆ, மனசை கட்டுப்படுத்திட்டு அந்த உல அது எப்படிங்க நாற்பத்தெட்டு நாள் ஐயப்பனுக்கு மாலை போடையில மட்டும் சிகரெட்டு குடிக்க மாட்டேன், பொண்டாட்டிய செருப்பு போட்டு வீட்டுக்குள்ள நடக்காத, தலையை குளிக்காம உள்ள வராத, சாமி போட்டாத தொடாத, தலைக்கு குளிச்சா வீட்டுக்குள்ள வராத, போடி முண்டை உங்க ஆத்தா வீட்டுக்கு நான் அனுப்புற. இப்ப நாப்பத்தெட்டு நாள் ஐயப்பனுக்கு மாலை போடுறப்ப இருக்கிற சுய கட்டுப்பாடு அது ஏன் மித்த நேரத்துல இருக்க மாட்டேங்குது?
ஆமா, அதுக்கு சரக்கு கப்பா கப்பு துண்டா வச்சிருக்காங்க.
ஏன்னு கேளு. ஐயப்பன் புலியில வந்து கொட்டையை கடிச்சிருவாரா அந்த பயம். என்னடா உங்க நியாயம்? எப்பவுமே யார் நம்ம மனம் மட்டும்தான் சரியா இருக்கணும். மாலைங்கிறதுக்கு நம்ம நம்மளை சுத்தி போட்டுக்கிற வேலியை தவிர நம்மளுக்கு அப்படி கிடையாது.
வேலிதான் மன கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்.
அந்த மாலையை போட்டோன்னு நம்ம இப்படி இருக்கணும் நம்ம யோசிக்கிறோம். அதனால யார் யாரா இருந்தாலும் நம்ம கட்டுப்பாடுக்குள்ளதாங்க எல்லாமே இருக்கணும்.
நீங்க நல்ல விஷயம் சொல்றீங்க.
யாரை யாரும் பாதுகாக்க முடியாது இந்த உலகத்துல.
ஏன்னா நீங்க அழகா நல்லா பேசுவீங்க. ஏன்னா நீங்க ஒரு டான்சர்ன்றதை காட்டிலும் அடுத்த வருஷத்துல இருந்து இவங்க வள்ளி வேஷம் போட போறாங்கன்றதையும் ஒரு பெருமையா தெரியப்படுத்திக்கிறேன். வருங்கால வள்ளி உண்மைக்கு ஏன்னா உங்க கை தட்டுங்க போய். ஏன்னா டான்சரை காட்டிலையும் அடுத்து வள்ளி கதாபாத்திரம் அரங்கேற்றம் ஆகுறாங்க. ஏற்கனவே காரைக்குடியில் அரங்கேற்றம் பண்ணியாச்சு. மென்மேலும் வளர எங்களை அனைத்து சொந்தங்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஆமாங்க, உங்களை விட்டு போய் இனிமேலாவது நல்லா இருக்கிறேங்க.
அப்படி இல்லைங்க, எங்க போனாலும் நாங்க உங்களை விட போறது கிடையாது. நீங்க சொன்னீங்கல்ல அந்த மன கட்டுப்பாடு எல்லா இடத்துலயும் தான் சரியா இருக்கு.
ஏங்க ஒரு ஆண் செத்து போயிட்டா ஒரு பெண்ணுக்கு பேர் என்ன? ஒரு ஆண் கல்யாணம் பண்ண ஒரு ஆண் செத்து ஆ ஒரு ஆணை கல்யாணம் பண்ணி ஒரு பெண் பிள்ளை பக்கலைனா, ஒரு பெண் இந்த ஊர்ல ஒரு ஆம்பளைய கூட்டிட்டு ஓடி போயிட்டா.
விதவை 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 விதவண்டுவாங்க விதவண்டுவாங்க மலடியும் பாக ஓடுகாலியும் பாக.
ஆனா இந்த மூணுல யாராவது ஆண்களுக்கு பேர் இருக்கா?
இல்லையே, பொண்டாடி செத்தா புருஷன் புது மாப்பிள்ள.
ஏன்? ஏன்னா பொம்பளைய குறை சொல்லியே ஆம்பளைய பூரா காலத்தை தள்ளிட்டு போயிட்டே இருக்கீங்க.
அப்படி எல்லாத்தையும் குறை சொல்லாதீங்க மேடம்.
ஆ
இன்னைக்கு சுய கட்டுப்பாடுல வாழ்ற ஆம்பளை நிறைய பேர் இருக்காங்க. பிள்ளைய கெட்டு போயிடக்கூடாதுன்னு பொண்டாட்டி கட்டாம இருக்கிற ஆம்பளைகளும் இருக்காங்க.
பிள்ளைகளுக்காண்டி பிச்சை எடுக்கிற தாய்களும் இருக்காங்கங்க.
ஆமா, எல்லா பேருமே இருக்கத்தான் செய்யறாங்க.
ஆ ஆமா.
சரிங்களா? நானும் உங்களை இப்ப இருக்கத்தான் வந்திருக்கேன்.
என்னத்த
ரெண்டு நாள் நச்சுன்னு இருக்கணும். என் சித்தப்பன் ஆசைப்பட்டு கேட்டாப்புல ஆட்டத்தை போடுங்கன்ட்டு. உனக்காண்டிய முண்டமா கூட ஆடுவேன், ஆனா நீ பார்க்க மாட்ட.
வேண்டாம் அத்தா முண்டமா ஆடுறானா, வாங்க நம்ம எல்லாம் கிளம்புவோம்.
ஆமா, அதுக்கு எப்ப வீட்டுக்கு போறோம் தெரியுது, நீ வேற பிடிக்காப்பா. அதனால தனன்னா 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 தன்னன்னா ஏ தனன்னா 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 தன்னன்னா
தனனா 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 தந்தனா தனனா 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 தந்தனா.
ராப்பகலா தூக்கமில்லே மணிமேகலை ஓ நினப்பு, போத்தி படுத்தாலும் போகலையே ஓஞ்சிரிப்பு.